ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத பலன் kumba rasi அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. அனைவரிடத்திலும் அன்பாய் இருப்பவரும் மகிழ்வித்து மகிழ்ச்சியாய் நடந்து கொள்வருமான kumba rasi அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ராசியில் அமர்ந்து வக்ரம் பெற்று யோகத்தை அளிப்பார். பணவரவு வரும் தேதிகள் உங்களுக்கு ஒன்று, நாலு, ஆறு, ஒம்பது, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தாறு போன்ற தேதியில் நிச்சயம் பணவரவு வரக்கூடும். சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது மணி முதல் ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு முப்பது மணி வரை கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டரை நாட்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் அவசரப்படாமல் முழு கவனத்தோடு இருங்க. இந்த நாட்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக வருங்க. அதாவது சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் தேவையில்லாத அந்த ஆர்குமெண்ட்ஸ்லாம் பண்ணி பிரச்சனை வருங்க. முக்கியமாக வண்டி வாகனம் ஓட்டும்போது மிகுந்த கவனம் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடும். மாத துவக்கம் முதலே வந்து பார்த்திங்கன்னா அதிரடி மாற்றம் உண்டுங்க. தைரியம் அதிகரிக்கும். குடும்ப சண்டை பிரிவை வந்து அதை சரி செய்வீங்க. மன அழுத்தம் நிச்சயமாகவே குறையக்கூடும். இந்த சனி பகவான் வந்து வக்ரம் பெறுவதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் எச்சரிக்கை வந்து நிச்சயமாக தேவைப்படும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் இம்மாதம் வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாகவே நடந்துருங்க. ஏழாம் இடம் தான் வந்து உங்களுடைய கல்யாண வாழ்க்கையை வந்து சொல்லக்கூடியது. உங்கள் ஏழாம் இடத்தின் அதிபதி ஏழில் இருக்கார். அதாவது சிம்ம சூரியன் ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று இந்த ஆவணி மாதமும் செப்டம்பர் மாதமும் உங்களுக்கு நல்ல விசேஷ செய்திகளை வந்து கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடுங்க. காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மன கசப்புகள் நீங்கக்கூடும். ஊழல் இல்லாத காதல் எது? காதலின் கௌரவமே வந்து பார்த்திங்கன்னா புரிதல் மட்டுமே அவசியமாகவே உங்களுக்கு தேவைப்படக்கூடும். காதலை பற்றி சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம். ஒருவருடைய ராசியிலிருந்தோ லக்னத்திலிருந்தோ அந்த அஞ்சாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு காதல் எளிமையாக வந்துவிடும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன புதன் தான் அஞ்சாம் இடத்துக்குரிய. அவர் உச்சம் பெற்று இருப்பதால் மன்மத லீலையை காதலில் தருவது புதன் தாங்க. அதுதான் காதல் இளவரசன் அவர் வந்து சொல்கிறோம். மகிழ்ச்சியாக உங்கள் காதலில் வந்து வெற்றியும் பெறுவீங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பத்தாம் இடம் ஜீவனம், உங்களுடைய வருமானம் எல்லாமே வந்து பத்தாம் இடத்துல இருக்குங்க. பத்தாம் இடத்தின் அதிபதி வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு விருச்சிக செவ்வாய். அவர் வந்து பலம் பெற்று ஐந்தாம் மனையில் அமர்ந்து குருவின் பார்வை அந்த தொழிற்சானத்துக்கு கிடைப்பதால் புதுமையான அனுபவங்கள் மூலமாக வளர்ச்சி பெறுவீங்க. புதிய ஒப்பந்தம் தொழிலில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். கண்டிப்பாக உணவு வியாபாரிகள், கட்டிடம், மருத்துவம், ஜவுளித்துறை, மில் ஆலை, இரும்பு, அரிசி வியாபாரிகள், வாகன விற்பனையாளர்கள் மற்றும் விவசாயம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வருமானம் வந்து நிச்சயம் வந்து உயரக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். வெளிநாட்டில் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சற்று அலைச்சல்கள் ஏற்பட்டு பின்பு வேலை கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி சனி பகவான் வக்ரம் பெற்று ராசியில் இருப்பதால் கொஞ்சம் தாமதமாக வேலை கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நிரந்தரமான அந்த வேலையும் குடியுரிமை, ரொம்ப நாளாக நீங்கள் வந்து இந்த பிஆர் என்று சொல்லக்கூடிய அந்த குடியுரிமைக்கு போராடிட்டு வந்தீங்கன்னா இப்பொழுது வந்து அது கிடைக்கக்கூடும். வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலை உண்டாகுங்க. மனதில் உறுதியும் இறை நம்பிக்கையும் சேர்ந்து நல்ல நிறுவனத்தில் வேலை கிடை கிடைக்கப்பெறுவீங்க.
வேலை மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பத்தாம் இடம் வந்து சுபகிரக தொடர்பு இருந்தாலே உங்களுக்கு வந்து நிச்சயம் சிறப்பாக இருக்கும். கம்ப்யூட்டர் முதல் கவர்மெண்ட் வேலை வரை அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த உயர்வான ஒரு காலகட்டமாகவே இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெறுவதற்கு குரு மற்றும் புதன் தொடர்பு உங்களை நிச்சயம் உயர்த்துங்க. குரு பகவான் ஆசிரியர், புதன் தான் கல்வி செல்வம் சரஸ்வதி என்பதை சொல்லக்கூடியது. பயம் பதற்றம் இல்லாமல் சாதனை படைக்கக்கூடிய மாதமாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். விளையாட்டு போட்டி பந்தயங்களும் நிச்சயமாகவே நீங்கள் வந்து பரிசு பெற்று வெற்றி எனும் மணி மணிமகுடம் வந்து சூடுவீங்க. வீடு மண்மனை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தின் அதிபதி வந்து சுக்கிரபகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லப்பா நாலு தனில் குரு மேற நலம் உண்டாகக்கூடும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட மாளிகை போன்ற ஒரு வீடுலாம் அமைய கொடுங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. தனம் என்பதை வந்து குரு பகவான் தாங்க கொடுப்பார். அப்போ நாலாம் இடத்துல அவர் இருக்குள்ள உங்களுக்கு அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பாரு. சுக்கிர பகவான் வந்து வாகனத்துக்கு அதிபதி. வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொகுசாகவே அமையக்கூடும். குறிப்பாக இந்த குரு சுக்கிரன் இவங்களுடைய தொடர்புலாம் இருந்துச்சுன்னா இந்த தங்க நகைகளும் ஆடை ஆபரணங்களும் அதிகமாக பெண்களுக்கு குறிப்பாக அளவில்லாத செல்வத்தையும் வந்து நிச்சயமாகவே கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், குழந்தை குலதெய்வம்லாம் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய இடம். உங்களுடைய ஐந்தாம் இடத்தின் அதிபதி மிதுன புதன், அவர் எட்டில் உச்சம் பெற்று நிற்பதாலும் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் நிற்பதாலும் நிச்சயமாக இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை வந்து தருவாங்க. குழந்தை பாக்கியத்தை வரமாக உறுதி செய்யும் மாதமாகவே இருக்கக்கூடும். மற்றும் அரசியலில் உள்ளவர்கள், சினிமா துறையில் உள்ளவர்கள் மற்றும் பல்வேறு துறையில் உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாகை சூடுவதற்கு செப்டம்பர் மாதம் சிறப்பாக உங்களை செயல்படுத்தும். நீங்கள் எதை தீவிரமாக சிந்திக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறுகிறீர்கள். அதனால் பாசிட்டிவாகவே நீங்கள் இருங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்லதே நடக்கும். பொது வழிபாடு, சிவ பூஜை, அதாவது பிரதோஷ வழிபாடு வந்து நீங்கள் செய்து வரவும். மற்றும் திருநள்ளாறு ஒரு முறை சென்று வந்தால் நிச்சயமாகவே உங்கள் வாழ்வில் திருப்பமும் ஏற்படக்கூடும். வக்ர சனி பகவான் உங்களை உயர்த்தி காட்டுவார். ஏழை மக்களுக்கு தான தர்மங்கள் சனிக்கிழமைகளில் செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.